வணக்கம் வணக்கம் வணக்கம். அன்பும் பண்பும் அறிவும் நிறைந்த உயிருக்குயிரான ரசிகர்களே, நேயர்களே, நான் தான் உங்கள் Atlanta Ganesh வந்துவிட்டேன் அடுத்த புது கதையை சொல்றதுக்காக. எஸ், எவ்ரி டே ஒரு புது கதை உதயமாகுது. அதை உடனே ரெக்கார்ட் பண்ணிடுறேன். உங்களுக்கெல்லாம் அதை கொடுத்து நானும் மகிழ்ந்து நீங்களும் மகிழ ஆசைப்படுகிறேன். நான் மகிழ்றது நிச்சயம், நீங்கள் மகிழ்றது நீங்கள் தான் சொல்லணும். ஓகேயா? ஓகே. புது கதையுடைய தலைப்பு இனிது இனிது ஏகாந்தம் இனிது. நல்லா கேட்டுங்க. இனிது இனிது ஏகாந்தம் இனிது அப்படின்னு ஒரு மனிதன் சொன்னாலே அவனுக்கு குடும்ப வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, போர் அடிச்சு போச்சு, இனிமே குடும்ப வாழ்க்கையில் இருப்பதை விட ஏகாந்தம் இனிது அப்படின்னு சந்தோஷமாக எங்கேயாவது போய் தனியா இருக்கணுங்கிற எண்ணம் மனதில் வந்து விட்டது அப்படின்னு அர்த்தம். அதான் அந்த காலத்துல பெரியவங்கெல்லாம் சொன்னாங்க. ஔவையாரெல்லாம் என்ன சொன்னாங்க? இனிது இனிது ஏகாந்தம் இனிதுன்னு சொல்றவங்களுக்கு அவங்க சொன்னாங்க, ஒரு வயசுக்கு மேல ஏருக்கு மாறாக இருந்தால் கூறாமல் சந்நியாசம் கொள். யாரு ஏருக்குமாறு? ஒய்ஃப் தான். மனைவி ஏருக்குமாறா இருந்தா கூறாமல் சந்நியாசம் கொள் அப்படின்னு ஔவை பாட்டி ஒரே போடா போட்டுட்டா. ஆனா அதை செய்யறதுக்கு எவ்வளவு பேருக்கு தைரியம் வரும்? பல பேருக்கு செஞ்சிடலாமா செஞ்சிடலாமான்னு யோசிச்சுக்கிட்டே 96 வயசுல உயிரை விடுவானுங்க. சில பேர் 66 வயசுல செஞ்சிட போறேன் செஞ்சிட போறேன்னு சொல்லிட்டு எப்பயா கிளம்புறேன்னு அவங்களே பொட்டி கிட்டியில எடுத்து கையில கொடுத்து கூறாமல் சன்னியாசம் கொள்றேன்னு சொன்னியே சீக்கிரம் போ அப்படின்னு சொன்னா கூட கொஞ்சம் உடம்பு ஒரு மாதிரி இருக்கு, உடம்பு சரியான உடனே போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கழுத்து அறுத்துக்கிட்டே இருப்பானுங்க, போக மாட்டானுங்க. சில பேர் தான் டக்குன்னு முடிவு எடுப்பானுங்க, யாருக்கிட்டையும் சொல்லாம கூறாமல் சன்னியாசம் கொள் அப்படிங்கிறவங்க எங்கே போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க, எப்படி இருக்காங்க, என்ன ஏதுன்னு எதுவுமே தெரியாமல் அதுக்கப்புறம் அவங்கள பற்றி தடையுமே இருக்காது. யாராவது சொல்லுவாங்க அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன், அவ்வளோதான். ஆனால் குடும்பத்தில் ஒரு 15 நாள் 20 நாளைக்கு கொஞ்சம் வருத்தப்படுவாங்க, அது பண்ணுவாங்க, அது பண்ணுவாங்க. அப்புறம் ஆஸ் யூஷுவல் எல்லா விஷயங்களும் ஹாப்பியாவோ இல்லையோ நடந்துக்கிட்டு தான் இருக்கும், அதில் ஒன்றும் குழப்பமே இல்லை. யாராவது கேட்குற போது மட்டும் என்னது தெரியல, என்னவோ தெரியல, அவர் பாட்டுக்கு எங்கேயோ போயிட்டார், எங்களால் முடிஞ்ச வரைக்கும் அவர் ஹாப்பியாக வச்சுட்டு இருந்தோம், அவருக்கு என்னவோ பிடிக்காம போயிடுத்து பாவம் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிப்பாங்க. அப்படியாக இனிது இனிது ஏகாந்தம் இனிதுங்கிற கதையை கேட்போம். ஓகே, நம்ம கதையின் நாயகன் ஏகாம்பரம். ஏகா ஏகா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. வாழ்க்கையில் முன்னுக்கு வரத்துக்கு எவ்வளோ முயற்சி பண்ணாரு, பாவம். எங்க முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்னு சொன்னாலும் பல பேர் இகழ்ச்சி அடையிறாங்க. எவ்வளோதான் முயன்றாலும் வாழ்க்கையில் ஓஹோன்னு வர முடியல. வாழ்க்கையில் ஓஹோன்னு வர முடியாட்டாலும் விடுங்க, வீட்டில் இருக்கிறவங்க சும்மா இருக்காங்களா? ஒய்ஃப் என்ன கேட்குறா, பார்த்தீங்களா அவரை, உங்கள் கூட படித்தார், உங்கள் கூட வேலை செஞ்சார் பார்த்திபன், இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஆளாயிட்டார் அவரு. இவரை பாருங்க முருகன், அவரும் அப்படித்தான். உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு நெக்லஸ் வாங்க கூட முடியல என்னால். அழகான நெக்கு அழகான நெக்குங்கிற ராத்திரி வேளையில அந்த நெக்குக்கு ஒரு நெக்லஸ் வாங்குறதுக்கு உங்களுக்கு முடியல. கேட்டா உங்க நெக்குக்கு ஒரு கயிறை வாங்கிக்கிறேங்கிறேன். இந்த மாதிரி பயமுறுத்தி பயமுறுத்தி என் வாழ்க்கையில எனக்கு எதுவுமே கிடைக்காம பண்ணிட்டேன். ஏண்டி 2 குழந்தைய கொடுத்துருக்கேனே, ஆமா பெரிய சாதனை பண்ணிட்டேன், சாதனை. நீங்களும் நானும் அது ஒன்றைத்தான் சொல்லிக்கணும். 2 குழந்தைகள், அதில் ஒன்று பொண்ணு ஒன்று பிள்ளை. ஆசைக்கு ஒரு பொண்ணு, ஆஸ்திக்கு ஒரு பிள்ளைன்னு. இங்க ஆசையும் கிடையாது ஆஸ்தியும் கிடையாது அப்படின்னு ஒரு இடி இடிச்சுக்கிட்டு போவேன். அதை பார்த்த உடனே நம்ம ஏக்கா காக்கா மாதிரி துடிப்பார் பாவம். என்னடா இது, இப்படியெல்லாம் வைஃப் சொல்ற அளவுக்கு ஆயிட்டோமே நம்ம. நம்மளால வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியாதா? அந்த காலத்தில் 1970ல் ஒரு 300 ரூபா சம்பாதிச்சாலே நல்ல சம்பளம். ஆனால் இவருக்கு வந்தது 170 150 ரூபா தான். அதுக்குள்ள புருஷன் பொஞ்சாதி 2 குழந்தைகள், ஊரை விட்டு தள்ளி இருந்தாலும் எப்படியோ அப்படி இப்படி மேனேஜ் பண்ணாங்களே தவிர ரொம்ப கஷ்டப்பட்டாங்க பாவம். அதுக்கு ஒய்ஃப் சும்மா இருப்பலா, அவளுக்கு ஒன்றும் படிப்பெல்லாம் கிடையாது பெருசாக, ஃபிஃப்த் ஃபார்மோன்னு தான் படித்தா. ஸோ அவ பாட்டுக்கு சமையலை பண்ணுவா, அதை பண்ணுவா, அதை பண்ணுவா. இவருக்கு நாக்குக்கு ருசியாக சமையல்லாம் பண்ணுவலே தவிர வேற ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. வள்ளு வள்ளு விழுவ. அதனால் இவர் டயர்டாக வந்தாலும் சமயத்தில் இவ விழ போகிறாள் வள்ளு வள்ளுன்னு பயந்துக்கிட்டு ஒதுங்கிடுவார். அவள் ஒதுங்கினா நல்லதுன்னு அவளும் ஒதுக்கமாக இருந்துருவ. இந்த மாதிரி பல நாட்கள். சில நாட்கள் கொஞ்சம் சிரிப்பு இருந்தால் அன்பு பொழியும் ரெண்டு பேருக்குள்ள. இந்த மாதிரி அவங்க வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனால் வாழ்க்கை மட்டுமா ஓடுது, வருஷங்களும் ஓடுது, வயசு உருண்டு ஓடுது. அப்படி இப்படி அந்த மனுஷனுக்கு ஒரு 63 64 வயசு ஆயிடுச்சு. அந்த அம்மாவுக்கு ஒரு 58 59 வயசு ஆயிடுச்சு. குழந்தைகள்லாம் உருண்டு புரண்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சு கிடிச்சு அதுங்களுக்கு என்ன பண்ணமோ ஏது பண்ணமோன்னு கைடு பண்ண கூட தெரியல அவருக்கு. பாவம் நம்ம ஏகாம்பரத்துக்கு அவர் வாழ்க்கை பிரச்சனையில் குழந்தைகள் சொல்லுவார், நல்லா படிங்க, படித்து முன்னுக்கு வாங்க முன்னுக்கு வாங்கன்னு. அவ்வளோதான் சொல்ல முடியும் அவரால். வேற என்ன பண்ணுவார்? பாவம் ஏதோ கல்வி கண்ணை திறந்த காமராஜ் எல்லாருக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் ஃப்ரீயாக பல விஷயங்களை கற்றுக் கொடுக்கலாம் வச்சார். படிப்பு இருந்தது. அதனால் அப்படி இப்படி எல்லாரும் SSLC படிச்சுட்டு கஷ்டப்பட்டு அவஸ்தப்பட்டு ITI அது இதுன்னு பையன் படித்தான். பொண்ணு அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு அதுக்கு ஏதாவது லவ் வந்து கல்யாணத்தை பண்ணிட்டு போய் தொலைடி அப்படிங்கிற அளவுக்கு அப்பா அம்மாவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. வறுமையோட உச்சக்கட்டம் இருந்தால் என்ன பண்ண முடியும்? அப்படியாக பொண்ணு அப்பா நான் போய் சினிமாவில் நடிக்கட்டமா அப்படின்னு ஒன்று அப்போ கோச்சுட்டார். என்னது ஏக்காவோட குடும்பத்தில் சினிமாவா? என்ன பரம்பரை தெரியுமா நம்மளுது? என்னப்பா பரம்பரை? எங்கள் தாத்தா ரிசர்வ் பேங்க்ல ஐயோ ஐயோ ஆரம்பிச்சிட்டாரு. ரிசர்வ் பேங்க்ல என்ன கிளர்க்காக இருந்தாரா? கிளர்க்கு இல்லை, பியூனா ஜாயின் பண்ணி கிளர்க்காக வரும்போது ரிட்டையர் ஆயிட்டார் அப்படிலாம் சொல்ல, நீங்கள் சொல்கிறத பார்த்தா என்னவோ ரிசர்வ் பேங்க் கவர்னராக இருந்தாரோன்னு நினச்சோம் அப்படிலாம் சொல்லி எல்லாம் சிரிப்பாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. இருந்தாலும் அவருக்கு அவருடைய குடும்ப பெருமை. அதனால சினிமா கினிமா பக்கம் போகக்கூடாது அப்படின்னு பொண்ணை அடக்கி வச்சுட்டார். பையன் நினைச்சாலும் அவனுக்கு நடிக்க வராது. வீட்டில் வந்து உண்மையை உளறி கொட்டிடுவான். அப்படி இருக்கிறவன் எங்கே நடிச்சு கிடிச்செல்லாம் பண்ண முடியும்? போய் சரளமாக சொன்னா தானே நடிக்க முடியும். அதுவும் பண்ண தெரியல அவனுக்கு. ஸோ அவன் ITI முடிச்சுட்டு ஒரு சின்ன ஃபேக்ட்ரியில் போயிட்டு லொட்டு லொட்டுன்னு இதே தட்டின்னு உட்காந்துருக்கான். பாவம், அப்பா மாதிரி வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்பட போகிறான். அப்படிப்பட்ட இவருக்கு குடும்ப கஷ்டம், அந்த கஷ்டம், இந்த கஷ்டம், அது இதெல்லாம் இருக்கிற போது என்னடா பண்ணுறது என்னடா பண்ணுறது? 63 வயசாகி போச்சு, பென்ஷன் கிடையாது, அது கிடையாது, இது கிடையாது, நாட்களை ஓட்டுறதே கஷ்டம். பொண்டாட்டியா இடிச்சு இடிச்சு காட்டுறான், அவனை பாரு இவனை பாரு, அவளை பாரு இவளை பாருன்னு. இவர் திருப்பி கேட்டார்னா ஒரே சண்டை, மண்டை உடையுது. அதனால கூறாமல் சந்நியாசம் கொள், இனிது இனிது ஏகாந்தம் இனிதுன்னு மனசுல அடிக்கடி தோண ஆரம்பிச்சிருச்சு. அதனால எப்படி இந்த ஏகாந்தத்தை அனுபவிப்பது, நாம் எப்படி ஏகாந்தத்தை அனுபவிக்க ஓடுவது வீட்டை விட்டு? கூறாமல் எப்படி சன்னியாசம் நிச்சயமாக கொள்ள முடியாது. மனசுக்குள்ள எவ்வளவோ ஆசைகள் ஒன்றும் பெண்டிங் இருக்கு. அதனால கூறாமல் வீட்டை விட்டு ஓடிப்போ அப்படின்னு மனசு சொல்றதை தவிர சன்னியாசம் கொள்னு சொல்லலையே. நாளாக நாளாக நம்ம ஹீரோவுக்கு ஏகாதான், ஏகாம்பரம் தானே நம்ம ஹீரோ. அவருக்கு வாழ்க்கையில் பிடிப்பு விட்டு போய் ஒரு சேஞ்ச் வேணும் சேஞ்ச் வேணும்னு தோண ஆரம்பிச்சிருச்சு. திடீர்னு அவர் ஒரு ப்ரௌன் கலர் வேஷ்டியாக 2-3 வாங்கி வச்சுக்கிட்டு அதை கட்டிக்க ஆரம்பிச்சிட்டாரு. மேலே ஒரு துண்டு, அவ்வளவுதான். அந்த ப்ரௌன் கலர் வேஷ்டியும் துண்டையும் போட்டுக்கிட்டு தான் அலைஞ்சார். அதே நேரம் ஒருவேளை சாப்பாடு ஆக்கிட்டார். ஒருவேளை கொஞ்சம் பழைய சாதத்தையும் வெஜிடபிள்ஸையும், வேக வச்ச வெஜிடபிள்ஸையும் கொஞ்சம் சால்ட்டை போட்டு ஒரே ஒரு வேளை சாப்பிட்டுட்டு காஃபியை நிறுத்திட்டாரு. 2 வேளை காஃபி குடிப்பார், அதெல்லாம் கட் பண்ணிட்டாரு. ஈவினிங் ஏதாவது நொறுக்கு தீனி இருக்கான்னு பார்ப்பார், அதெல்லாம் விட்டுட்டு கம்ப்ளீட்டாக ஒரு செயின்ட் மாதிரி ஆயிட்டார். செயின்ட் மாதிரி ஆகி சின்ன வயசில் அவருக்கு தெரிஞ்ச சொல்லி கொடுத்த மந்திரங்கிறதால சொல்ல ஆரம்பித்து காயத்ரி மந்திரத்தில் மூழ்கிட்டார். ஓம் போத் போஸ் சுவகன்னு ஆரம்பிச்சாருன்னா கணீர்னு நல்லா இருக்கும். யோகா பிச்சு உதறாரு. ஒரு நாளைக்கு காலையில் ஒரு 2 ஹவர்ஸ், சாயங்காலம் ஒரு 2 ஹவர்ஸ் யோகா. யாகாவராயினும் நா காக்கங்கிற மாதிரி இவர் யோகாவை கற்றுக்கிட்டு நாவை காக்க ஆரம்பிச்சிட்டாரு. அனாவசியமாக பேசுறது கிடையாது யார்கிட்டையும். வீட்லேயே என்னடா வித்தியாசமாக இருக்குன்னு முதல்ல ஒரு வாரம் பார்த்தாங்க. அப்புறம் சரி ஏதோ அவர் லைஃப்பை லீட் பண்ணுறாரு, எப்படியா போய் தொலைட்டேன்னு விட்டுட்டாங்க. இவர் பாட்டுக்கு திண்ணையை ஆக்கியபை பண்ணிட்டு மோஸ்ட் ஆஃப் the time திண்ணையில் உட்காந்துட்டு இருப்பார். இந்த ஷேவ் பண்ணுறங்கிற விஷயத்தையே மறந்துட்டார். தாடியும் மீசையும் நம்ம சொல்லாமலே பிச்சுக்கிட்டு வளருமே, அழகாக பியூட்டிஃபுல்லாக வெள்ளை வெள்ளையர்னு வளர ஆரம்பிக்க, யோகாலாம் பண்ணுறதுனால முகத்தில் தேஜஸ், சாப்பாடு குறைஞ்சதுனால உடம்பு ட்ரிம்மு, இந்த மாதிரி அமக்களமாக அவரை பார்த்தாலே ஒரு ரிஷி, ராஜ ரிஷி லுக்கு வந்துருச்சு அவருக்கு. அதுவும் அங்கே திண்ணையில் உட்காந்துக்கிட்டு அவர் பாட்டுக்கு அப்படியே எதையோ யோசிச்சுக்கிட்டு மந்திரங்கள்லாம் சொல்லிக்கிட்டு, முக்கியமாக காயத்ரி மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கிற போது ஆட்டோமேட்டிக்காக ஃபேஸில் ஒரு அறிவு ஜீவி லுக்கு, இன்டலெக்சுவல் லுக்கு வந்துருச்சே. அவ்வளவுதான். போகிறோம் வரவெல்லாம் கைகூப்பி கும்பிட்டு அப்படியே சாமி கொஞ்சம் ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயா, உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் வேணும், அது வேணும், இது வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. லேடிஸ் எல்லாம் காலை தொட்டு கும்பிட்டு கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு என்னுடைய பிரச்சனைகள்லாம் நீங்கள் தான் தீர்க்கணுங்கிறாங்க. இவருக்கே ஒரு மாதிரி என்னப்பா இது, என்னாச்சு நமக்கு திடீர்னு எல்லாரும் கையில் காலில் விழுறாங்களேன்னு யோசிக்கிற போது கண்ணாடியை பார்க்குற போது கொஞ்சம் இவருக்கே முகத்தில் பளிச்சுன்னு ஆயிருக்கா மாதிரி தெரியுது. அண்டு கண்ணெல்லாம் கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும்னு ஒரு டவுட் வருது இவருக்கே. ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் இவரை விட பிரமாதமாக பிரைட்டாக தெரிய, இவர் அந்த ஏரியாவுக்கே பிரபலமான ஒரு சாமியார்னு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இவருக்கே அடடே கூறாமல் சன்னியாசம் கொள்ளாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு சாமியார் ஆகணுமா? இல்லையே, நமக்கு இன்னும் பல ஆசைகள் மனசில் இருக்கே அப்படின்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற போது ஒரு மிரக்கல். என்ன மிரக்கல்? என்ன செய்யலாம்? எப்படி இந்த குடும்பத்தோட ரொம்ப நாள் நம்மளால் இருக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு நமக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் ஒப்பீனியன் வருது, ஆர்கியூமெண்ட்டு அது இது இதுலேயே பாதி நாள் போகுது. ஒரு நாள் ஆர்கியூ பண்ணால் நமக்கு ஒரு 3-4 நாள் மனசு ரொம்ப ஹெவி ஆயிடுது. இதை அவாய்ட் பண்ண நம்ம தனியாக இருக்கிறது தான் பெட்டர்னு முடிவு பண்ணிட்டாரு. அதனால இந்த கோலத்தில் ஒரு 6-7 மாசமாக இருக்கிற போது நல்ல ஒரு தேஜஸ் வந்துடுது, உடம்பு ட்ரிம் ஆகி போச்சு. அண்டு லக்கிலி எந்த விதமான வியாதியும் இல்லாதனால ஒரு இளைஞர் மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஏற்கனவே சன்னியாசம் வேணான்னு இருக்கிற ஆள் இளைஞர் மாதிரி ஃபீல் பண்ணா என்ன ஆகும்? மனசு துள்ளி குதிக்கிறே. அப்பத்தான் அந்த மிரக்கல் நடந்தது. அதாவது திடீர்னு ஒரு நாள் காலையில ஒரு லேடி ஓடி வந்து காலை பிடிச்சிக்கிட்டு, நீங்க தான் என்னை காப்பாற்றணும், நீங்க தான் என்னை காப்பாற்றணும், என்ன ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு, தெரியுதா தெரியுதா அப்படின்னு கேட்க, இவர் அப்படியே இந்த தேங்காய் சீனிவாசன் அந்த காசேதாரங்களோட பார்க்குற மாதிரி ஒரு கண்ணால பார்த்துட்டு, எங்கேயோ பார்த்தாம இருக்கே, பார்த்தா மாதிரி இருக்கே உங்களை அப்படின்னு சொல்ல, யோ நான் தான் ஐயா செவந்தி, 4th form 5th form 6th form 3 வருஷம் உங்க கூட ஒன்றா படித்தேனே நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில், மறந்துட்டியா? நானே தினசரி இப்படி போகிற போது பார்ப்பேன், எங்கேயோ பார்த்துருக்கோமே இந்த ஆளை, எங்கேயோ பார்த்துருக்கோமேன்னு. இன்னைக்கு தான் எனக்கு ஞாபகம் வந்தது. நீ கண் திறந்து யாரையுமே பார்க்கறதில்ல, சாமியாரெல்லாம் பொம்பளைங்களை உத்து உத்து பார்ப்பாங்க, நீ அந்த வேலையை வச்சுக்கலையா? யோ பாரியா, என் வாழ்க்கையில நிறைய சோதனைகள்யா, எனக்கு வாழ்க்கையே பிடிக்கலையா, உன்னை பார்த்த உடனே ஏதோ ஒரு பிடிப்பு வந்துருச்சியா வாழ்க்கையில. அதாவது பசங்கெல்லாம் என்னை விட்டுட்டு போட்டாங்க, நான் ஒரு நாசமா போறவங்கிட்ட மாட்டிக்கிட்டு என்னை சின்ன பின்னம் பண்ணி நாசம் பண்ணி 2 குழந்தைகளை கொடுத்துட்டு ஓடிட்டான். அதுங்களை வளர்க்க நான் பட்டப்பாடு கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. இப்போ அதுங்கெல்லாம் வளர்ந்து என்னை விட்டு ஓடி பிடிச்சிங்க, நான் மட்டும் தனியாக அவஸ்தைப்பட்டுக்கிட்டு கிடைக்கேயா, வாழ்க்கையில சந்தோஷமே இல்லாமல் இருக்கேயா, நீதாயா எனக்கு வாழ்க்கை கொடுக்கணும்னு சொல்ல, இப்படி பார்த்து என்ன வாழ்க்கை கொடுக்கணுன்ற நீ அப்படின்னு. ஆமாயா, நீ எப்படி இருக்க? ஐயோ ஐயோ எனக்கு வாழ்க்கையில வெறுத்து போச்சுமா, ஐயோ உனக்கும் வாழ்க்கை வெறுத்துருச்சு, எனக்கும் வாழ்க்கை வெறுத்துருச்சு. நம்ம சயின்ஸ் வாத்தியார் சொல்லி கொடுத்துருக்காரு ஐயா, 2 ஒத்து போகாது, சேர்ந்தா நல்லபடியா பளிச்சுன்னு ஒத்து போகும்னு சொன்னாரு. அது மாதிரி நான் உங்க கூட இருக்கேன் ஐயான்னு சொல்ல, ஐயோ ஏற்கனவே உள்ள ஒரு ராட்சசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஐடியாவா தான் இருக்கு அப்படின்னு ஒரு சதி திட்டம் அங்க தீட்டி, அடுத்த நாள் காலையில 3-3:30க்கு வந்துரு, நான் ரெடியா இருப்பேன், ஒரு 2 நாள் துணிக்கிட்டு மாத்திரத்துக்கு எடுத்துக்கிட்டு வா, நம்ம பாட்டுக்கு எங்கேயாவது போய் செட்டில் ஆயிடலாம்னு சொல்ல, அவளுக்கு 1000 வாட்ஸ் பல்பு அவ முகத்துல வர, அடுத்த நாள் காலையில 3 மணிக்கே வந்துட்டா அவ. இவர் போய் குளிச்சு குளிச்சுக்கு தான் டெய்லி காலையில் சீக்கிரம் எழுந்து குளிச்சிருவாரு, வீட்டில் ஒருத்தர் சந்தேகப்படலை. குளிச்சு கழிச்சு எல்லாம் பண்ணி விபூதி எல்லாம் போட்டுக்கிட்டு தேவையான ட்ரெஸ் எல்லாம் ஒரு சின்ன பொதி மாதிரி தூக்கிக்கிட்டு அவர் பாட்டுக்கு 3:30 மணிக்கு கிளம்பி ஃபஸ்ட்டு பஸ்ஸை பிடிச்சி எங்கேயோ ஊருக்கு போயிட்டாங்கோ. அவ்வளவுதான். இவரை காணமே. சரி, எங்கேயோ பக்கத்தில் போயிருப்பார், வந்துடுவார். ஏன்னா because இப்போ தான் ஒரு 7-8 மாதமாக வேற மாதிரி இருக்காரு அவர். வீட்டில் ஒன்றும் ரொம்ப கவலைப்படலை. ஒரு 4-5 நாள் அப்புறம் கவலை வந்துருச்சு. தேடி தேடி பார்க்குறாங்க, வைக்கிறாங்க, போகிறாங்க. யாரோ ஒரு பொண்ணோட போனாரே, என்னன்னு பொண்ணோடையா? பொண்ணுன்னா சின்ன பொண்ணு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஒரு 60 வயசு இருக்கும், 50 வயசு இருக்கும்லாம் சொல்ல, யாரது யாரதுன்னு தேட யாரும் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல. அவளும் பார்த்தா ஒய்ஃபு, சரி போ, இவ்வளோ நாள் நம்ம பட்ட அவஸ்தை போதும், அவராது எங்கேயோ போய் சந்தோஷமாக இருக்கட்டும், நம்ம சந்தோஷமாக இங்கே இருக்கலாம்னு. ஏன்னா பையன் ஓரளவுக்கு அம்மா மேலே பாசம் வச்சு காப்பாற்றிட்டு இருந்தான். அப்படியாக அவங்க வாழ்க்கையோட இவரும் செவந்தியும் எங்கே போனாங்க, என்ன பண்ணுறாங்க, எப்படி இருக்காங்கங்கிறது யாருக்கும் தெரியவில்லை. அதுதான் சஸ்பென்ஸு. கதை முற்றும். அடுத்த கதையில் சந்திப்போம். இனிது இனிது ஏகாந்தம் இனிதுன்னு எங்கேயோ சந்தோஷமா இருக்காங்க அவங்க. நன்றி, வணக்கம். உங்கள் Atlanta Ganesh.